அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். பத்தாவது சூத்திரத்தில் முதல்ல திரிபுடி ஞானம் என்கின்ற ஒரு விஷயத்தை மெய்கண்ட நாயனார் நமக்கு சொன்னார். நாம் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் மூன்று விதம் இருக்கிறது. நாம் இருக்கிறோம், அனுபவிக்கும் அந்த அறிவு இருக்கிறது, அனுபவிக்கப்படும் பொருள் இருக்கிறதுன்னு சொன்னார். இப்போ இந்த பகுதி விளக்கத்தில் அவர் என்ன சொல்றாருன்னா, எல்லாம் அவன் செயல். நாம் என்னதான் ஆணவத்தை நீக்கி எல்லாம் நமக்கு இருக்கக்கூடிய முந்தைய இதில் பார்த்த எல்லாத்தையும் நீக்கி அந்த இடத்துல அறியப்படுகின்றவன் நான், அந்த நான் என்பது எனக்கு உண்டானது என்பதெல்லாம் நீக்கிட்டேன் அப்படின்னாலும் இந்த இரண்டாம் பகுதியில் எல்லாம் அவன் செயல் என்று இருக்க பழகணும் அப்படின்னு சொல்றார். அது எப்படிங்க எல்லாம் அவன் செயல் என்று இருக்க பழகுவது, பயிற்சி செய்வதுன்னு கேட்டால், நம்ம எப்போதுமே வினைகள், இந்த ஆணவம் போயிடுச்சு, அப்புறம் வினைகள் அப்படின்னு ஒன்று இருக்குது அப்படின்னா, இந்த வினைகள் வந்து மூன்று வகை நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். ஏற்கனவே பண்ணது, இப்போ பண்ணிட்டு இருக்கிறது, இப்போ பண்ணது, இப்போ அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறது, இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு மூணு இது இருக்குது. சஞ்சீத வினை, பிரார்த்த வினை, ஆகாமிய வினை அப்படின்னு மூன்று வினை இருக்குது. இந்த சஞ்சீத வினை, கடந்த கால வினையை வந்து நாம் கடந்த கால வினையின் காரணமாக எடுக்கப்பட்ட இந்த பிறப்பில் நாம் அனுபவிக்கக்கூடிய பிரார்த்த வினை, இதை வந்து நாம் இந்த இடத்துல எப்படி நாம் உணர்ந்து கொள்ளணும் அப்படின்னா, எல்லாம் அவன் செயல், அதனால் நான் அனுபவிக்கிறேன் அப்படின்னு ஆரம்பிக்கணும். இது எப்படி நமக்கு சாத்தியமாகும், எப்படி நாம் அதை உள்ளார்ந்து புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல வந்து ஒரு குழந்தையை கொஞ்சும் பொழுது நாம் இருப்போம், அந்த குழந்தை இருக்கும், நாம் அந்த கொஞ்சிற விஷயத்தில் ஆழ்ந்துகிட்டு இருப்போம். சில நொடி கழித்து பார்த்தோம்னா அந்த இடத்துல நாம் இருக்கிறதே தெரியாது. அது ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்தத்தில் நாம் அதை நாம் நாம் ம இல்லாமல் போயிடுவோம். அந்த இன்பம் மட்டும்தான் அங்கே இருக்கும். நாம் எதை கொண்டு அதை அனுபவித்தோமோ அதை மறந்து விடுவோம். அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு ஆனந்த நிலை நமக்கு கிடைக்கும். அந்த ஆனந்த நிலையில இருக்க பழகிக்கணும். இதை தான் காதலாகி கசிந்துருகி அப்படின்னு சொன்னார்.
காதலா கசிந்துருகி அப்படின்னு சொன்னாங்க இல்லையா, அதுதான். ஏன்னா காதலிக்கும் இருவருக்கு ரெண்டு பேருக்கும் நடுவில் ரெண்டு பேரும் இருப்பாங்க. அவர்களுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரஸ்பர அன்பு, அவர்களுக்குள்ள நடக்கக்கூடிய விஷயத்துல அவங்க கரைஞ்சி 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 ரெண்டு பேர் இருக்கிறதே தெரியவே தெரியாது. இருவரும் ஒருவர், இருவரும் ஒருவர், இருவரும் ஒருவர், இருவரும் ஒருவர் அப்படி ஆயிடுவாங்க. அதே போல நாம் நினைக்க வேண்டும், நானும் இறைவன் ஒருவனே. எல்லா இடத்துலையும் இப்ப நான் இந்த வினையை நான் அனுபவிக்கிறதுக்கு காரணம் இறைவன். இறைவன் தான் இந்த வினையை அனுபவிக்கிறார், என்னுள் இருந்து அனுபவிப்பது அவர். இப்போ நானும் அவரும் ஒன்று தான். இப்போ எனக்கு பசிக்குது சாப்பிட்றேன்னா நான் சாப்பிடல, என்னுள் இருந்து இறைவன் சாப்பிடுகிறார். எனக்கு தாகம் எடுத்து தண்ணி குடிக்கிறேன்னா நான் குடிக்கல, என்னுள் இருந்து இறைவன் செய்கிறார். இப்போ நான் அனுபவிக்கும் இந்த பிரார்த்த வினையையும் என்னுள் இருந்து இறைவன் அனுபவிக்கிறார். அதனால் ஆகாமியும் நன் நல்லபடியாக நடக்காமல் இருக்கிறது, தீவினை நடக்காமல் இருக்கிறது. அப்போ நான் என்பதை நீக்கி வினையையும் அறுத்து நாம் இந்த நிலைக்கு வரணும். இப்போ என்ன பண்ண போகிறோம், நம்ம திரும்ப எல்லா விஷயத்தையும் இறைவன் இறைவன் இறைவன், நான் என்ற ஒன்று அங்கே இல்லவே இல்லை அப்படின்னும் போது வினையும் கழிகிறது. இப்போ இந்த இடத்துல வந்து நாம் அந்த உள்ளார்ந்து கரைஞ்சி போகணும் அப்படின்னா அதுக்கு வந்து நாம் அதை அனுபவிக்க வேண்டும், அதில் திளைக்க வேண்டும். ஒரு சிவ அனுபவம் சிவானுபவம் என்று சொல்லக்கூடியதில் வந்து நாம் அதிலேயே திளைச்சி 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 அப்படியே அப்படி அப்படியே அதிலே இருக்கும்போது நமது எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் நமது உடல் மரத்திலிருந்து விழக்கூடிய சருகு போல இந்த உடலை இந்த உயிர் இந்த பிரபஞ்சத்தை விட்டு அழகாக எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அப்படியே உதிர்ந்து போயிடும். நாம் தியானம் பண்ணும்போதும் யோகம் பண்ணும்போதும் இந்த மாதிரி விஷயங்களை நான் என்பதை அந்த லயிக்கும் தன்மையை என்னை தாண்டி என்னை தாண்டி என்கின்ற அந்த ஒரு நிலையை நாம் உருவாக்கி கொண்டு இருக்கும்போது நான் செய்யும் எல்லாம் நான் செய்யவில்லை, இறைவன் தான் செய்கின்றான் என்ற நிலையை எண்ணத்தால் நிலைநிறுத்த வேண்டும். அப்போ எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் செயல் என்று நாம் அதை அதிலேயே அந்த இன்பத்திலேயே திளைத்திருக்கும் போது எது செய்தாலும் அதன் இறைவன் செய்ததாக ஆகிறது. அப்போ இறைவன் செய்யும் போது நமக்கு எந்த ஒரு வித்தியாசமோ முப்பொருள் வேறுபாடுகளோ நாமையும் அனுபவிக்கக்கூடிய ஒன்றும் இருக்கிறோம்னு நமக்கு அனுபவம் மட்டும்தான் இருக்கும், அனுபவம் மட்டும்தான் இருக்கும், இறைவன் மட்டும்தான். அதில் நானும் போயிடுச்சு, நம் செஞ்ச வினையும் போயிடுச்சு, அனுபவிக்கிறது எல்லாம் இறைவன் நினச்சா அந்த சிவானுபவம் மட்டும்தான் இதில் நிலைத்து நிற்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்ந்து பயணிப்போம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.